அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா லேண்டு செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. நல்ல செம்மண் பூமி, சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வீடியோவில் தெரியுது வருது. நல்லா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. நல்லா குபேர மூலை இழுத்து ஜலமூலை இழுத்து நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தெ தென்னந்தோப்பு, மல்பரி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா பச்சை பசையேன்னு இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து ஒரு இரநூறு அடி போனால் பெரிய வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. நம்ம வேலைக்கு ஆட்களெல்லாம் தேவைன்னா ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருந்து கூப்பிட்டுக்கலாமுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு பண்ணுறக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு, இல்லை வாங்கி ரீசேல் பர்பஸ்க்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. நம்ம ஏரியாவில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த லேண்ட் ஒன்று தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் போய் உட்காந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.